ஜூலை பதினெட்டு தமிழ்நாடு தினம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்தியாவின் மொழி வாரியான மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நவம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு மாநில தினமாக கொண்டாடப்படும் என்ற அறிவிப்பை அப்போதைய அதிமுக அரசு வெளியிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அரசு பதவியேற்ற பிறகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நவம்பர் ஒன்று இந்தியா முழுவதும் மொழி வாரியான மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அதன் அடிப்படையில் அப்போதைய மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரளா சில பகுதிகள் பிரிந்து சென்றன. இதனால் அப்போதைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதியை தமிழ்நாடு மாநில நாளாக அப்போதைய அரசு அறிவித்தது. ஆனால் பல அரசியல் கட்சியினர்கள், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் கூட்டமைப்பினர், தமிழ் அறிஞர்கள் என பல தரப்பினரும் நவம்பர் ஒன்றாம் தேதியை எழுகை போராட்டத்தை நினைவுகூரும் நாளாகத்தான் கருத வேண்டும் தவிர தமிழ்நாடு நாளாக கொண்டாடுவது பொருத்தமாக இருக்காது என்று சென்னை, அதாவது மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்ததை மாற்றி பேரறிஞர் அண்ணாவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் தேதி சட்டப்பேரவை தீர்மானம் நிறைவேற்றி தமிழ்நாடு என்று பெயரிட்ட அந்த நாள்தான் தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இதனை ஏற்று ஜூலை பதினெட்டாம் தேதியை தமிழ்நாடு நாளாக கொண்டாட அரசாணை வெளியிடப்படும் என்று சட்டப்பேரவை அறிவித்தார். சென்னை மாநிலம் என்ற பெயரை மாற்றி தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டக்கோரி காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சுந்தரலிங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்த அவர் உயிரிழந்தார். அதன் பிறகு தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை தீவிரமடைந்தது. பின்னர் தமிழில் மட்டும் தமிழ்நாடு என்றும் ஆங்கிலத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்று குறிப்பிடுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று பிப்ரவரி இருபத்தி நாலு சட்டப்பேரவையில் இது அறிவிப்பாக வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சென்னை மாநிலத்தைச் சேர்ந்த அனைத்து அரசியல் கட்சியினரும் தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டக்கோரி உண்ணாவிரத போராட்டம் இருந்து உயிர்நீத்த சுந்தரலிங்கனாரின் அறப்போராட்டத்தை கௌரவிக்கும் வகையில் மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என்று மாற்ற வேண்டும் என்று ஒருமித்த குரலில் வலியுறுத்தினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஆட்சியில் பொறுப்பேற்ற திமுக மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்ற பெயரை சூட்ட தீர்மானித்தது. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டாம் தேதி அப்போதைய முதல்வர் சி என் அண்ணாதுரை அது தொடர்பான தீர்மானத்தை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்தார். அனைத்து கட்சி ஆதரவுடன் தீர்மானம் நிறைவேறியது. அப்போது பேசிய அண்ணா, பெயர் மாற்றம் செய்வதாலேயே தமிழ்நாடு தனி நாடாகி விடாது. இந்தியா பேரரசின் பகுதியாகவே தமிழ்நாடு இருக்கும். இதனால் சர்வதேச சிக்கல்கள் எழாது என்றார். மேலும் தமிழ்நாடு என்று பெயர் மாற்ற தீர்மானம் நிறைவேற்றிய வரலாறு சிறப்புமிக்க இந்த நன்னாளில் தமிழ்நாடு வாழ்க என்று நாம் வாழ்த்துவோம் என்று கூறிவிட்டு தமிழ்நாடு என மூன்று முறை குரல் எழுப்பினார் அண்ணா. அப்போது அனைத்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வாழ்க என கோஷம் எழுப்பினர். தென்னிந்திய மாநிலங்களிலே சிறப்பு வாய்ந்தது தமிழ்நாடு மட்டுமே. மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட தினத்தை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் ஜூலை பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு தினம் கடைபிடிக்கப்படும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபர் ஒன்பதாம் தேதி சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டது. அவ்வாறு கடந்த ஆண்டு முதல் தமிழ்நாடு தினம் தொடர்ந்து கொண்டாடப்பட்டு வருகிறது.